அதற்கு முன்பாக நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால்தான் நானும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஒரு ஊக்கமாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனலை வந்து ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வரை பார்க்குறீங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் செய்து கொஞ்சம் ஆதரவு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த யூடியூப் சேனல் நான் எதற்காக ஆரம்பித்தோம்னா, நமக்கு தெரிந்த தகவல் மற்றவர்களுக்கும் செல்லணும், நம்ம வரலாறுகளை புரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக, தெரிஞ்சு கொள்ளணுக்காக தான் இந்த யூடியூப் சேனலை நான் வந்து துவக்கியிருக்கேன். மற்ற வேறு எந்த ஒரு குறிக்கோளும் கிடையாது. நம்மளுடைய வரலாறுகள் மற்றும் எனக்கு தெரிந்த தகவல்கள் ஒரு இன்றைக்கி ஒரு நான் எனக்கு தெரிந்த தகவல் ஒரு மூவாயிரம் பேர் வரை பார்க்குறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மகிழ்ச்சிக்காக தான் அந்த யூடியூப் சேனலை நான் வந்து துவக்கியிருக்கேன். தூத்துக்குடி மாவட்டம் kovilpatti அருகே உள்ள செண்பகப்பேரியை சேர்ந்த செண்பகராஜ் அவரது மகன் பாண்டியராஜ் கட்டிடத் தொழிலாளி, டிப்ளமோ முடித்துள்ளார். இவர் கடந்த இருபத்தி நாலாம் தேதி மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையில் சதீஷ், மதன் ஆகியோர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த படுகொலையை கண்டித்த புதிய தமிழக கட்சி நிறுவன தலைவர் drkrishnasamy அவர்கள் தென் மாவட்டங்களில் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்கள் கொலை செய்யப்படுவதை கண்டித்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோவில்பட்டியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அறிவித்திருந்தார்கள். அதன்படி இன்று புதிய தமிழ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. ஆனால் காவல்துறை அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுத்தார்கள். ஆனால் அந்த தடையையும் மீறி புதிய தமிழகம் கட்சியினர் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர் இன்று கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில இளைஞரணி தலைவர் drshyamkrishnasamy அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த படுகொலையை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. பின்பு கொலை செய்யப்பட்ட பாண்டியராஜின் சொந்த ஊரான செண்பகப்பேரிக்கு சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் drshyamkrishnasamy அவர்கள் அந்த கிராமத்துக்கு சென்று அந்த உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறி வந்தார்கள்.
கண்டன ஆர்ப்பாட்டம். அமைதியை நாங்கள் விரும்புகிறோம். அநியாயத்தை எதிர்க்கின்றோம். அமைதியை விரும்புகின்றோம். அநியாயத்தை எதிர்க்கின்றோம். டாக்டர் ஐயா தலைமையிலே போராட்டம், இது போராட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். போராட்டம் இது போராட்டம். புதிய தமிழகத்தின் போராட்டம். புதிய தமிழகத்தின் போராட்டம். வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. போராட்டம் வெல்கவே. போராட்டம் வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. டாக்டர் ஐயா வாழ்கவே. டாக்டர் ஐயா வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே. புதிய தமிழகம் வெல்கவே. புதிய தமிழகம் வெல்கவே.
ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தானே தலைவர் ஐயா டாக்டர் ஐயா ஆணைக்கிணங்க துணையா சார்பாகவும் உங்கள் எல்லாம் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேனர்
பேனர் தொடங்கடா.